நிறைவேற்றினது வந்து பத்து சதவீதம்னா நிறைவேற்றாதது தொண்ணூறு சதவீதம்.
ம் ம்
நீங்க இவ்வளவு சட்டங்கள் இவ்வளவு திட்டங்கள்லாம் செஞ்சேன்னு சொன்னீங்கல்ல, தொண்ணூத்தாறுல கலைஞர் பண்ணாததா?
ம்
மிகப்பெரிய நல்ல திட்டங்களை எல்லாம் அவர் உருவாக்கி கொடுத்தார். வண்ண தொலைக்காட்சி பெட்டி ஆரம்பிச்சு அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் கிராமங்களுக்கு கொடுக்கப்பட்டது.
ம் ம்
அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழே ஒரு தொகுதிக்கு, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு கிராமம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை உருவாக்கினார்.
ம்
விவசாயத்துக்கு நல்லது செஞ்சார். ஏன் அவர் தோத்தார் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல? எந்த அம்மையார் ஜெயலலிதாவை உள்ளே தூக்கி வச்சாரோ அந்த அம்மையார் மீண்டும் வெற்றி பெற்றாங்கல்ல, அதுதானே வரலாறு.
ம் ம் ம்
பாஜகவோட சேர்ந்ததுனால
நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்தீங்க, மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறுல தோற்கடிக்கப்பட்டீங்கல்ல.
ம்
நீங்க மக்கள் நல திட்டங்கள் நீங்க செய்கிறீங்க, செய்யல, அதுல பிரச்சனை இல்லை, செஞ்சிருக்கீங்க, நான் ஏத்துக்கிறேன்.
ஓகே. ம்
செய்யாதது எவ்வளவுன்னு பார்ப்பாங்கல்ல.
ம்
நீங்க ஒரு தராசு, ஒரு தராசுல இந்த பக்கம் ஒரு கால் கிலோ போட்டு இந்த பக்கம் ஒரு கிலோ போட்டு சரியா இருக்குன்னா சரியா இருக்குமா இல்லையா?
ம்
நீங்க கொடுத்த வாக்குறுதி ஒரு கிலோ, செஞ்ச வாக்குறுதி செஞ்ச திட்டங்கள் நலத்திட்டங்கள் கால் கிலோன்னா எப்படி ஏத்துக்குவோம்? ஒரு சாதாரண மக்களுடைய மனநிலை தான்.
ம் ம்
இவ்வளவு சொன்னாங்க, இந்த இப்ப வந்தீங்க இந்த அரசு ஊழியர்களுக்கு சொன்ன மாதிரி இவ்வளவு சொன்னோம், இந்த கல்வி கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க, தள்ளுபடி பண்ண முடியுமா முதல்ல? அது மத்திய அரசாங்கத்தினுடைய கையில இருக்கு, வங்கியினுடைய கையில இருக்கு. கல்வி கடன் தள்ளுபடின்னு சொன்னீங்க, இன்னைக்கு கல்வி கடன் தள்ளுபடி ஆச்சா?
ம்
அப்ப மின்சாரம், நான் என்ன சொல்றேன், நீங்க மின்சார கட்டணத்தை கூட விடுங்க, மாதத்துக்கு ஒரு முறை நாங்கள் மின்சார கணக்கீட்டு முறையை நாங்கள் எடுப்போம்னு சொன்னீங்க, அதையாவது செஞ்சீங்களா?
ம்
நீங்க செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. சுகாதார பணியாளர்களுக்கு நாங்கள் வந்து நிரந்தர இது கொடுப்போம், பணியை கொடுப்போம்னு சொன்னீங்க.
பணி
இன்னைக்கு அந்த சுகாதார பணியாளர்கள் எப்படி ஒரு அர்த்த ராத்திரில ஒரு ஒன்றரை மணிக்கு இரண்டு மணிக்கு ஒரு சாதாரண கூலிகளை போல தமிழ்நாட்டில் அடிச்சு துரத்திருக்காங்கன்னு சொன்னா, இதை நீங்க சமூக நீதி பேசுறவங்க, நீங்க சமத்துவத்தை பத்தி பேசுறவங்க, நீங்க மக்களுக்காகவே வாழறவங்க, பெண் உரிமை பற்றி பேசுறவங்க, இந்த ஆட்சியில இது நடந்ததுன்னு சொன்னா இது எப்படி ஏத்துக்குங்க? இதை எப்படி முதல்வர் அனுமதிச்சார்? எப்படி இதை திமுக அனுமதிக்குது? இதுக்கு எப்படி இவங்க எல்லாம் எப்படி முட்டு கொடுத்து பேசுறாங்க? இது வந்து மிகப்பெரிய ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம் சார் அது.
இல்ல
தூத்துக்குடியில
சரி சரி,
இதுல
துப்பாக்கி சுட்டது இல்ல இல்ல தூத்துக்குடியில
நன்றி நன்றி. திரு வன்னியரசு.
அவரு
துப்பாக்கி சுட்டது எஸ்மா டெஸ்மா போட்டதுலாம் யாரு?
சரி சரி, right
அண்ணன்
யாரோட கூட்டணியில இருக்கீங்க?
right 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 right.
அண்ணன் வந்து
நீங்களா அதுக்கு முட்டு கொடுக்குறீங்கல்ல, எப்படி நான் முட்டு கொடுக்குறீங்க?
சரி, ஓகே, ஒன் இயர் சொல்லிருங்க சொல்லிருங்க.
எஸ்மா டெஸ்மா விட ஓவர் நைட்ல ஒரு லட்சம் பேருக்கு வேலை இல்லை.
சரி, ஓகே ஓகே ஹபீஸ், ஓகே ஓகே ஹபீஸ்.
நீங்க மண்டையை உடைச்சீங்க ஆசிரியர்களோட, அவங்களோட உட்கார்ந்து இருக்கீங்க.
சார், அதனாலதான் அந்த கவர்மெண்ட் தூக்கி போட்டாங்க சார்.
சரி
அதனாலதான் இப்ப கூட்டணியில இருக்கீங்களா?
எஸ்மா டெஸ்மா நீங்க சொன்னதாலதான் அன்னைக்கு அதிமுக ஆட்சி
அதனாலதான் இப்ப கூட்டணியில இருக்கீங்களா?
சரி,
நிராகரிக்கப்பட்டது சார். நீங்க அதிமுக எதுக்காக நிராகரிக்கப்பட்டது?
அதனாலதான் கூட்டணியில இருக்கீங்களா? அதனாலதான் கூட்டணியில இருக்கீங்களா?
என்ன ரெண்டு பேரும் பேசணும் நீங்க.
அதே போலதான் நீங்க இப்ப நீங்க இன்னைக்கு சுகாதார பணியாளர்கள் தூக்கிட்டீங்கல்ல, அப்ப உங்களை அவங்க நிராகரிக்க மாட்டாங்களா?
இல்ல இல்ல இதுல
ரைட்,
அன்றைக்கு அதிமுக ஆட்சியிலே நீங்க எஸ்மா போட்டதுனால
அதாவது
இன்னும் அஞ்சு நிமிஷம் இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு, ரெண்டு பேரும் பேசணும்.
அதிமுக ஆட்சிக்கு எதிராக
சரி, ஓகே ரமேஷ், ஓகே, சரி ஹபீஸ், ஓகே ஓகே,
நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு எல்லாம் என்ன? நீலி கண்ணீர் யாரு, நடிக்கிறது யாருன்னு மக்களுக்கு
இல்ல இல்ல நீங்க
சரி, ஓகே.
தெரியும்.
அன்னைக்கு அரசு ஊழியர்களுக்கு எதிராக அதிமுக செயல்பட்டது, தூக்கி எறியப்பட்டது, ஒத்துக்கிறேன்.
ரமேஷ் ரமேஷ் ரமேஷ்
இன்றைக்கு சுகாதார பணியாளர்களுக்கு எதிராக, இன்றைக்கு உங்களுடைய அரசு ஊழியர்களுக்கு எதிராக இன்றைக்கு திமுக அரசு செயல்படுகிறது, அது விலக்கப்படுமா?
ரமேஷ் இருங்க ரமேஷ், போதும் போதும்.
அது உங்களுடைய விமர்சனம், அது உண்மை கிடையாது.
சரி ஆபீஸ், ஓகே.